சவுக்கு சங்கருக்கு காவல்துறையினுடைய தரிசனமாப்பா? என்ன சவுக்கு கையை இப்படி வச்சுட்டு வர்றாரு? அதுவும் எவ்வளவு காவல்துறை அதிகாரிகள்னா என்ன, ஒட்டுமொத்த ஒரு ஸ்டேஷனில் ஒரு 10 ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இங்கே தான் இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஆளா சவுக்கு? ஐயோ, என்னப்பா தப்பிச்சா ஓட போறாரு. அதான் ஏற்கனவே கை தான் டண்டனக்கான ஆகிப்போச்சு. இப்போ சவுக்கு இப்படி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கிற சவுக்கை வந்து எதுக்கு இவ்வளவு காவல்துறை அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக சவுக்கு பேசின பேச்சுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கலாம். சவுக்கு பேசுனது வாயில தானே, கை என்ன பண்ணுச்சு? அதுக்கு கைக்கு பதிலாக வாய் ஏதாவது பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த வாய் தானேங்க சம்பாதிக்குது. அதை விட்டுட்டு கையை போய் இப்படி தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வழக்கம் போல் காவல்துறை சொல்லக்கூடியது இல்லைங்க, அதை கழிப்பறைக்கு போனார், வலிக்கு விழுந்துட்டாரு, அவ்வளவுதானா? அப்படி தான் போயிடுமா? இதுதான் ஒரு இன்றைக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கு. ஒருத்தன் உப்பு தின்னவன் எப்பவும் தண்ணி குடிக்காமல் இருக்க மாட்டான். ஒருத்தன் எந்த அளவுக்கு வளர்றானோ அந்த அளவுக்கு அவனுடைய வளர்ச்சி இருக்கும், அந்த அளவிற்கு அவனுடைய வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இவன் ஒருத்தன் தான். எவனெல்லாம் யூடியூப் சேனலில் காசை வாங்கிக்கிட்டு தான் வாயில் வந்ததெல்லாம் அடித்து விட்டுக்கிட்டு இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். எல்லாரும் விழிப்போடு இருந்துக்கங்க. சும்மா காசை வாங்கிக்கிட்டு அவன் 2000 ரூபா கொடுக்குறான் ஒரு சிட்டிங்க்கு, ஒரு சிட்டிங்க்கு 5000 ரூபா கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்கு அந்த காசை வாங்கிக்கிட்டு வாயில் வந்ததெல்லாம் அடிச்சு விட்டு போனால் இதுதான் நடக்கும். ஒரு ஒரு சமூகத்திற்காக குரல் கொடுக்கணும், ஒரு சமூகத்திற்காக ஒரு சமூகத்திற்காக நம்ம எல்லாம் நிற்கணும் அப்படின்னா அது ஒரு ஒரு பார்வைங்க. ஒரு சமூகத்திற்காக நம்ம எல்லாரும் நிற்கிறோம், ஒரு பார்க்குறோம், ஒரு போராடுறோம், அது ஒரு பார்வை. அது மக்களால் போற்றப்பட வேண்டிய ஒன்று. மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுவான், எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு மாமா வேலை செய்வான். அவனுக்கு மாமா வேலை செய்யக்கூடியவனுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? ஒட்டு மொத்தமாக உனக்கு மாமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த உனக்கு இன்னைக்கு மாவு கட்டு. இன்னைக்கு வெறும் இதை வந்து நம்ம வெளில பார்க்குறோம். உள்ள என்னென்ன சித்திரவதை அவன் அனுபவிக்கிறானோ அப்படிங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நினைப்பான், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு. ஒரு காவல்துறை அதிகாரியை பொறுக்கின்னு சொல்கிறதும், காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை அவங்க நினைச்சதெல்லாம் என்ன சும்மாவா பாஸ் மேலே வந்தாங்க, அவங்கெல்லாம் பதவி உயர்வுக்காக அப்படி இப்படி தானே இருந்துட்டு மேலே வர்றாங்க அப்படின்னு என்னமோ சினிமாவில் இருக்கிற மாதிரி ரொம்ப சாதாரணமாக சொல்கிறான் பாருங்க. சினிமாவில் நடக்கிற மாதிரி சினிமாவில் ஒரு ஒரு ஹீரோயினா ஒரு பொண்ணு வரணும்னா அது எல்லாரு கூடயும் அப்படி இப்படி இருந்தால் தான் வர முடியும். இதுதான் உண்மை. அதே போல் இங்கே போலீஸ் தொழிலில் வந்து இதை போல் சொல்லலாமா? அது மிகப்பெரிய ஒரு தவறு. அதுவும் இல்லாமல் காவல்துறையினுடைய அதிகாரி வீட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்க பச்சையெல்லாம் குத்திருக்கிறாங்க. ஒருத்தவங்க, ஒரு பெண்மணி அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க பச்சை குத்திருக்கிறாங்கன்னா, நீ பச்சை குத்துனதை பார்த்தியா? இல்லை பச்சை குத்துனதை நீ போய் வீடியோ எடுத்தியா? இல்லை இதெல்லாம் ஏதாவது சாட்சியங்கள் இருக்கணும். அல்லது அதை வந்து அதை காட்டியிருந்தா கூட, ஓ இவர் இப்படிப்பட்டவரா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்றைய காலங்களில் இதெல்லாம் எதையும் நீ காட்டலை, எதையுமே காட்டாமல் உனக்குள்ள ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்கிற. இப்போ இறுதியாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, இறுதியாக கைது செய்யப்பட்டிருக்கிற. இப்போ இறுதியாக இந்த கைதின் போது எவ்வளோ பேர் ஆதரிக்கிறாங்க சவுக்கு சங்கர் அப்படின்னா, சவுக்கு சங்கர் ஆதரிக்கிறதுக்கு இங்கே யாருப்பா வர்றா? எவனுமே வரவே இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனாலும் அது ஒருவேளை திமுகவினர் கூட்டிகிட்டு வந்த இந்த 100 ரூபாய் 200 ரூபாய் கூட்டமா என்னன்னு தெரியல. பாவம் ஏதோ கம்மா வேலைக்கு போயிட்டு இருந்த பாட்டியெல்லாம் கொண்டாந்து பிடிச்சி கொண்டு வந்துட்டானுங்க. அந்த பாட்டிக்கு என்னன்னே தெரியல, ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோன்னு யாருக்குமே தெரியல. சும்மா சவுக்கு சங்கர் போகும்போது இந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி அவங்க சவுக்கு சங்கர் வண்டி போகும்போது ஒரு செருப்பு வீசுறாங்க. இதெல்லாம் எதுக்கு இப்போ வீசுறீங்கன்னு கேட்டால் யாருக்குமே என்னன்னே தெரியல. இந்த அளவிற்கு ரொம்ப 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 ஒரு கேவலமாகவும் பார்க்கப்படுது. எனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்குது. ஒரு காவல்துறை பெண்களை வந்து விமர்சனம் பண்ணார். இது வரைக்கும் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் உண்மையிலேயே இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஒருவேளை எல்லாரும் ஆன் டியூட்டியில் இருக்காங்க போல, அதுதான் யாரும் போராட்டத்துக்கோ எதுக்குமே வரல. அதுதான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். இதை சாதாரண பெண்களை எல்லாம் ஒரு 100 200 பிடிச்சி 100 200 கொடுத்து பிடிச்சி கொண்டு வந்து அவங்களையெல்லாம் கொண்டு வந்து அந்த 100 200 கொடுத்தாங்களா என்னன்னு ஒரு தெரியல. பணம் பட்டுவாடா செய்யப்படலை அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த கம்மா வேலைக்கு போகிற பாட்டியெல்லாம், 100 நாள் வேலைக்கு போகிற பாட்டியெல்லாம் வேலை இல்லாமல் இருந்திருக்கும் போல எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்து மதுரையில் வந்து நிறுத்தி கடைசியில் அந்த பாட்டிக்கு யாருக்கு என்னன்னு தெரியல. வந்த மக்களில் அதிகமானவருக்கு யாருன்னே தெரியல. யாருக்காக போராடுறோம் எதுக்காக போராடுறோன்னு தெரியல. எப்போதும் ஒரு 100 200 கொடுத்தா உட்காந்து அந்த போராட்டம் சொன்னால் அந்த கூட்டத்தை வந்து நின்றுட்டு போகிறதுக்கு, அதற்கப்புறம் அந்த குவார்டர் பிரியாணி கொடுப்பாங்க, மாநாடு கூப்பிடுறாங்கன்னு சொன்னால் போவாங்க. அது போலவே இவங்களும் இப்படி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையாகவே இருக்குது. இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான். இப்போ இவன் பேசியதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக என்னமோ நாராயணா, என்னமோ நாராயணா, என்ன கை தான் அடிபட்டுருக்குது, முக்கியம் வாய் தானே பாஸ், வாய் இல்லைன்னா சவுக்கு சங்கர் சம்பாதிக்கவே முடியாது. ஒருவேளை அந்த கையை ஆட்டி ஆட்டி பேசுறான்னு சொல்லி கையை உடச்சு விட்டீங்களா, இல்லை அவர் போய் விழுந்துட்டாரான்னு தான் தெரியல பாஸ். இது எனக்கு தெரியல அங்கே என்ன நடந்துச்சுன்னு. அப்படி தான் சொல்லணும், அப்படித்தானே சொல்லியே ஆகணும். ஒரு தேன் எடுத்தவன் பெரங்கையை நக்காமல் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றது மாதிரி காவல்துறைக்கு உள்ளே போனவன் வாங்காமல் இருக்க மாட்டான். அதுவும் காவல்துறையை விமர்சனம் பண்ணுறவன், காவல்துறையை சவால் விடுறவன், காவல்துறை அதிகாரியை பொறுக்கின்னு சொல்கிறவன் அப்படி எப்படிப்பா சும்மா விடுவாங்க அப்படிங்கிறது உண்மையான ஒரு கேள்வி தான். சரி, ஒருவேளை இது இப்படி நடந்திருக்கலாமோ, ஒருவேளை அது இப்படி நடந்திருக்கலாமோ அப்படின்னு நமக்கு நாமே ஒரு சில கேள்விகளை கேட்டுக்கொள்வோம். அதே போல் இவன் செய்த அநியாயங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் காசு வந்தால் போதும் என்று பேசக்கூடிய ஒரு நிலை. இப்போ இன்றைய காலங்களில் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் பேசுகிறாரு. என்ன என் தம்பி என்ன பண்ணிட்டான், என்ன கஞ்சா கடத்திட்டானா, திமுக அரசு செய்யக்கூடிய பெரிய சதி அப்படின்னாரு. சரி, அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன் அந்தம்மா என்னமோ பெரிய ஒழுங்கு மாதிரி அந்தம்மா ஒரு பக்கம் பேசுது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒருத்தர் நம்ம ஜெயக்குமார் வந்து இப்போ அவன் எடப்பாடி பேச முடியாமல் ஜெயக்குமார் பேசுகிறாரு. இப்போது இந்த 3 பேருடைய இதையும் எடுத்துக்கோங்க. என்னமோ சவுக்கு சங்கர் வந்து மக்களை திரட்டி மக்களுக்காக போராடி என்னமோ இன்றைய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக சவுக்கு சங்கர் போராடி என்னமோ அவர் சிறைச்சாலைக்கு போனவர் மாதிரியும். இப்போ உங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன? திமுகவை எதிர்க்கணும். அதுதான். இந்த 3 பேரும் திமுக எதிர்க்கிறீங்க. இப்போ 3 பேரும் திமுகவை எதிர்ப்பீங்க. இந்த அரசியல்வாதிகள்லாம் உண்மையிலேயே அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருக்காதுன்னா அது இந்த 3 பேரையும் ஒப்பிடலாம். எந்த அரசியல்வாதிக்கும் வெக்கமான சூடு சொரணம் இருக்காது. ஒரு கட்சியை எதிர்ப்பது என்பது வேறு, ஒரு நபரை ஆதரிப்பது என்பது வேறு. ஒரு கட்சியை எதிர்ப்பது என்பது வேறு, ஒரு கட்சியை ஆதரிப்பது என்பது வேறு. ஒரு கட்சியை ஏன் எதிர்க்கிறோம்? அந்த கட்சியை செய்யக்கூடிய மக்களுக்கு எதிரான திட்டங்களை எதிர்க்கிறோம். சரி, சவுக்கு சங்கர் என்ன பேசினாரு? சவுக்கு சங்கர் எப்படி பேச முடியும்? சவுக்கு சங்கர் தனிப்பட்ட ஒரு முறையில் முதலமைச்சரையும் உதயநிதியையும் அவருடைய குடும்பம் குறித்தும் பல இதில் பேசியிருக்கான். இவனுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்போல்லாம் ஏன் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்க? அப்போ சொல்லியிருக்கணும்ல, இது போல் முதலமைச்சருடைய ஆட்சியை குறித்து நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, அது எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதே வேளையில் அவர்களுடைய குடும்பங்கள் குறித்து அவர் இவ்வளவுக்கு உள்ள இதை வாங்கி போடுறாரு, அதை வாங்கி போடுறாரு, இதையெல்லாம் எதுக்கு பேசுனா? அந்த லேபிள் என்கிட்ட இருக்குது, அந்த லேபிள் இருக்குது என்கிட்ட, இந்த லேபிள் இருக்குது, இவங்க எவ்வளவுக்கு இது போடுறாங்க அது போடுறாங்க வரைக்கும் எனக்கு தெரியும். இதெல்லாம் துபாயில் அவர் ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு இத்தனை லட்சத்துக்கு, 50 லட்சத்துக்கா, 1 கோடிக்கா, 2 கோடிக்கா, ஏதோ ஒன்று அடிச்சு விட்டான். இப்போ அவர் வீடு வாங்கி கொடுத்தாருன்னா அதுக்கு ஆதாரத்தை சொல்லு. அவர் வீடு வாங்கி கொடுக்குறாரு, வீடு வாங்கி கொடுக்கல, அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. அவர்கிட்ட காசு இருக்குது, பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், அவ்வளவுதான். அவர் வீடு வாங்கி கொடுத்தாரு, அவர் தமிழ்நாட்டு மக்களினுடைய இந்த ஒரு திட்டத்திலிருந்து இத்தனை கோடியை திருடி அவர் ஒரு பொண்ணுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்வது என்பது சொல்வதை நாம் ஆதாரங்களோடு நிரூபிப்பது நல்லது. நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் உனக்கு எதுவுமே தெரியாமல் வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்றது. ஒருவேளை இவன் திமுகவுக்கு ஆதரவான இருப்பானோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. திமுகவை நம்ம எப்படி எதிர்ப்போம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் ஒரு நபரை விமர்சனம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக, உள்ள ஒரு கட்சியை விமர்சனம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக மட்டும் நீங்கள் செயல்படுவது உண்மையில் இதெல்லாம் நியாயமே கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு அநியாயம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஏன் இந்த கருத்தை நான் வெளியிடுறேன் அப்படின்னா, இன்றைய காலங்களில் சவுக்கு சங்கர் அப்படின்னு ஒரு நபரை பற்றி சொல்லும்போது இவன் எவ்வளோ பெரிய அயோக்கியன், காசு யாரு கொடுத்தாலும் அவர்களுக்கு எப்படி பேசுவான் என்பது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால் இது தொடரக்கூடாது என்பது தான் அவனுக்கு அவன் வாயிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். அதான் உண்மை. அவன் வாயில அவனே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான், அவனுக்கு அவனே யமனாக மாறிட்டான். அவனுக்கு வாயில தான் சனி அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் காவல்துறை அதிகாரிகள் அவனை வந்து ஒருவேளை அடித்திருந்தாலோ துன்புறுத்தி கொண்டிருந்தாலோ அது மனிதநேயத்திற்கு எதிரானது. அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இருந்தாலும் இன்னைக்கு காவல் நிலையத்திற்கு போகிறவங்கெல்லாம் அடி வாங்காமல் யாரும் சாதாரணமாக ஒரு கிராமங்கள்ல இருந்து உள்ளே போகிறவங்க கூட அடி வாங்காமல் வெளியில் வர்றதில்லை. அப்படி அடி வாங்காமல் வெளியில் வந்துட்டால் அது ஒரு பெரிய அதிசயமான ஒரு ஒன்று தான். இருந்தாலும் மனிதநேயத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஏதாவது விடயங்களில் காவல்துறை சற்று யோசித்து செயல்படுங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். இதே வேளையில் அவனுக்கு தண்டனை கொடுங்க, வெளியில் வர முடியாத அளவிற்கு ஆயுள் தண்டனை கூட கொடுங்க. அதெல்லாம் நியாயமான ஒரு கருத்து தான். அவன் செய்த அநியாயத்திற்கும் அட்டூழியத்திற்கும் நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளியை வைங்க, அதை நான் வரவேற்கின்றேன். ஆனாலும் கடுமையாக துன்புறுத்தப்படுவது அப்படிங்கிறது ஒரு மனித நேயத்திற்கு எதிரானது, மனித நேயத்திற்கு அது செய்யக்கூடிய துரோகமாகும். ஆகவே அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை என்றாலும் இந்த இடத்துல சவுக்கு சங்கர் என்கின்ற ஒரு அயோக்கியனை ஒரு சட்டப்படி பாதுகாக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் இந்த இடத்துல உணர வேண்டும். இந்த இடத்துல இந்த பாவம் 100 நாள் வேலைக்கு போகிற பாட்டிகளை எல்லாம் பிடிச்சிட்டு வந்து போராடுறோம் என்று குறிப்பிடுகின்ற இது போன்ற விடயங்களை அவலங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் நல்லதும் அல்ல. ஒருவனை எதிர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக இது மாதிரியான கேவலமான ஒரு விடயங்களை எல்லாம் ஒருவேளை திமுக செய்திருந்தால் தயவு செய்து ஒரு ஆளும் கட்சி மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க அப்படிங்கிறதையும் நாம் இந்த இடத்துல வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். தயவு செய்து மீண்டும் மனிதநேயத்தை காப்போம், மனிதநேயத்தை நேசிப்போம். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, தமிழனாக வாழ்வதே லட்சியம்.